ஆண்டவரே ஒரு வார்த்தைச் சொல்லும் என் வாழ்வு நலமடையும் वमण्डव <laughs> வாழை உணர்வுகள் வாழ்வில் வந்தேயா ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் பண் பாட அழைக்கின்றார் என்ற புனித அட்டனாசிரியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றிப் புகழ முன் வருவோம் கடவுளை புகழ அழைப்பு தரும் திருப்பாடல் தொண்ணூற்றி ஐந்தை நாமும் இப்பொழுது இணைந்து ஜெபித்து ஆண்டவரை புகழ்வோம் வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம் புகழ் பாக்களால் அவரை போற்றி அகமகிழ்வோம் ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன் அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர் பூ உலையின் ஆள் பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன கடலும் அவருடையதே அவரே அதை படைத்தார் உலர்ந்த தரையையும் அவர் கைகளே உருவாக்கின வாருங்கள் தாழ் பணிந்து அவரை தொழுவோம் நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் அவரே நம் கடவுள் நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம் அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் மூதாதைய என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்துப் பார்த்தனர் நாற்பது ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இழைப்பாற்றியின் நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் வாருங்கள் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அல்ல திருப்பாடல் ஐந்து பாண்டவரே என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்திரலும் என் பெருமூச்சை கவனித்தரலும் என் அரசரே என் கடவுளே என் கெஞ்சும் குரலை கேட்டரும் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகிறேன் பாண்டவரே விடியற் காலையில் என் குரலை கேட்டறும் வைகரையில் உமக்காக நான் வலிமையில் விழிவைத்து காத்திருப்பேன் தீமையை கண்டு மகிழும் இறைவன் நீர் அல்லீர் தீயோருக்கு உம் திருமுன் இடமில்லை ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார் தீங்கிழைக்கும் அனைவரையும் நிறுவறுக்கின்றேன் பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவேன் கொலை வெறியரையும் வஞ்சகரையும் ஆண்டவர் அருவருக்கின்றார் நானோ உமது மிகுதியான பேரன்பால் உமது இல்லம் சென்றிடுவேன் உம் தூயகத்தை நோக்கி இறை அச்சத்துடன் ஆண்டவரே உம்மை பணிந்துடுவேன் ஆண்டவரே எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தியலும் உமது செம்மையான வழியை எனக்கு காட்டியர்களும் ஏனெனில் அவர்கள் வாயில் உண்மை என்பதே இல்லை அவர்கள் உள்ளம் அழிவையே உண்டாக்கும் அவர்கள் தொண்டை திறந்த கண்ணறையாம் அவர்கள் நாவோ வஞ்சகம் பேசுவனவாம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர் என்னாலும் அவர்கள் கழித்து ஆர்ப்பரிப்பர் அவர்களை நீர் பாதுகாப்பீர் உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்கழிப்பர் ஏனெனில் ஆண்டவரே நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர் கருணை என்னும் கேடயத்தால் அவரை சூழ்ந்து காப்பீர் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணி மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா இறைவா நீயாக நான் மாற வேண்டும் இறைவா நீயாக நான் மாற வேண்டும் வாழ்வாக நீயாக அன்பு உயர்ந்தது உன் புகழ் என் நாளும் என் நாவில் ஒலிக்கும் உந்தன் பெயர் சொல்லி என் கரம் உயரும் நெஞ்சம் நீரையும் உந்தன் விருந்தால் தாய் தந்தை மறந்தாலும் நீர் என்னை மறவாமல் தாய் தந்தை மறந்தாலும் மறவாமல் தேடி வந்தாய் பொது வாழ்வு தந்தாய் தேடி வந்தாய் பொது வாழ்வு தந்தாய் வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா இறைவா பார வேண்டும் வாழ்வாக நீயாகவே அலையாயோயாமல் உலை தொட வந்தேன் கனிவாயனை நீ அரவனைத்திருந்தாய் அலையாயோயாமல் உலை தொட வந்தேன் கனிவாயனை நீ அரவணைத்திருந்தாய் வருண்ட நிலமாக நான் காத்திருந்தேன் வாழ்வின் சேந்தாய் தாய் தந்தை மறந்தாலும் நீ என்னை மறவாமல் தாய் தந்தை மறந்தாலும் நீ என்னை மறவாமல் தேடி வந்தாய் பொது வாழ்வு தந்தாய் தேடி வந்தாய் பொது வாழ்வு தந்தாய் வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா இறைவா நீயாக நான் மாற வேண்டும் இறைவா நீயாக நான் மாற வேண்டும் வாழ்வாக நீயாக வேண்டும் இறைவா वाल्वाग, नी आग எங்கள் தந்தை குமருக்கைய தூயதின எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு மாறியை வாழ்வ ஆண்டவர் முடனின் பெண்களுள் பேரு பெற்ற உண்முழைய திருவயிற்றின் கணியமான ஆசை அருள பெற்றவர்